எல்லாருக்கும் வணக்கம். நான் Omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடக ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த பங்குனி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்கள்லேயே கடைசி மாதம் பங்குனி மாதம். அது இல்லாமல் சூரியன் மீனத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள் நம்ம பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ மற்ற காலகட்டத்தை விட இந்த பங்குனி மாதம் இந்த ஆண்டு ஏன் சிறப்பாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது காரணம் சூரியனோட ராகு, சனி, சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகங்கள் சூரியனோட சேர்க்கை பெற்று மொத்தம் 5 கிரக சேர்க்கையானது மீனத்துல இந்த பங்குனி மாதத்துல நிகழப்போகுது. அது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கொடுக்கும், எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையான விஷயங்கள் என்னென்ன, சாதகமான விஷயங்கள், சாதகமற்ற விஷயங்கள்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. கடகராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். கடகராசி கால புருஷனுக்கு 4வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கடகத்துல புனர்பூசம் 4ஆம் பாதமும், பூசம் 4 சில பாதங்களையும், ஆயில்யம் 4 சில பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கடகராசி. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசுடைய முதல் பகுதியில ராசிக்கு யோகாதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடத்துலையும் இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ளேயும் வரார். பொதுவா செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா நீசம் பெறது கொஞ்சம் சிறப்பு குறைவு தான் கடகத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும். ஆனா பாக்கியஸ்தானத்துல கிட்டத்தட்ட 5 கிரக சேர்க்கை இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் தான் உங்களை பொறுத்த வரைக்கும். ஓரளவுக்கு ஏற்றத்தை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? சில சில தயக்கங்கள் வாழ்க்கையில இருந்தாலும் கூட தைரியமா வந்து குழப்பிக்காம ஒரு முடிவெடுங்க. சரிங்களா? ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிற போறீங்க, ஒரு லைஃப்ல வந்து முக்கியமான டிசிஷன் மேக் பண்ண போறீங்க அப்படின்ற பட்சத்துல நிறைய குழப்பங்கள் வரும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல. ஏன்னா அஷ்டம சனி இந்த பங்குனி மாதத்தோட உங்களுக்கு முடியுது. சரிங்களா? கடகத்துல அதுவும் குறிப்பா புனர்பூசம் பூசத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா காத்துட்டு இருக்கு இனி வரும் காலகட்டங்கள்ல. ஆனா ஆயில்யத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா ஆயில்யம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சனிப்பெயர்ச்சி ஆன பிறகும் கூட அதனுடைய பாதிப்புகள் சற்று இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? இந்த ஜூலை ஆகஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா சனியுடைய தாக்கமானது கண்டிப்பா இருக்கும்.
அதன் பிறகுதான் ஓரளவுக்கு மாற்றங்கள் வாழ்க்கையில வரும். சரிங்களா? அதையும் நான் தெளிவா சொல்லிடுறேன். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கடகத்துல பிறந்தவங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல 5 கிரக சேர்க்கைகள் இருக்கிறது. புதிய முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாம உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த தேவையற்ற சங்கடகரமான விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள், உறவுகளால் உங்களுக்கு ஏற்பட்ட மனக்கவலைகள், உறவுகளால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், தொந்தரவுகள் சார்ந்த விஷயங்கள் மெல்ல மெல்ல குறையும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல வந்து முடிஞ்ச வரைக்கும் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பா இருக்குங்க. ஏன்னா ராகு சனி சேர்க்கை 9ஆம் இடத்துல இருக்கிறது. அப்பாவோட ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். அல்லது தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும் இந்த காலகட்டம். அப்போ இதை கொஞ்சம் நீங்க பாத்துக்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் தற்போது வெளியே தெரிய ஆரம்பிக்கும். நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு உழைத்தாலும் கூட ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்தவங்களுக்கு இனி வரும் காலகட்டங்கள் ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி வேலை ரீதியாக இருந்து வந்த பணிச்சுமைகள் சார்ந்த விஷயங்கள் தற்போது குறையும். சரிங்களா? கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாம ஓரளவுக்கு சந்தோஷமா, ஓரளவுக்கு மகிழ்ச்சியா, ஓரளவுக்கு ரிலாக்ஸா, அதுதான் முக்கியமான விஷயம். ரிலாக்ஸா நீங்க உங்க வேலையை நீங்க பார்ப்பீங்க. அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக இருந்து வந்த தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், அதே மாதிரி இடையூறுகள் சார்ந்த விஷயங்கள், தடங்கல்கள், தடைகள் சார்ந்த விஷயங்கள் தற்போது விலகும். சரிங்களா? ஓரளவுக்கு வெற்றி பெற்றக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா பாக்கியத்துல சுக்கிரன் உச்சமாகிறது நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிலைதான். சரிங்களா? அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். நான் திரும்பவும் சொல்றது என்னன்னா, செவ்வாய் ராசிக்குள்ள நீசமாகிறார். 10ஆம் அதிபதி இந்த மாத்தி இரண்டாவது பகுதியில ராசிக்கு நீசமாகிறார். சரிங்களா? முதல் பகுதி ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கும். ஆனா இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா செவ்வாய் நீசமாகின்ற காரணத்தால தயக்கங்கள் அதிகரிக்கும். பயம் சார்ந்த உணவுகள் உங்களை வந்து பயம் சார்ந்த உணர்வுகள் உங்களை வந்து கொஞ்சம் ஆட்கொள்ளும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள்ல கொஞ்சம் போல்டா தைரியமா நின்று அதை ஸ்டார்ட் பண்ணாம அதை தொடங்காம கொஞ்சம் பின்னாடி போவீங்க. ஒரு தயக்கம் சார்ந்த விஷயத்தால எதையுமே தள்ளி போடுவீங்க. சரிங்களா? நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்தோம்னு சொல்லிட்டு முக்கியமான விஷயம் எல்லாத்தையுமே நீங்க தள்ளி போடுவீங்க. அது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லா காரியத்தையும் தைரியமா போல்டா இறங்கி செய்யுங்க. கண்டிப்பா உங்களால வெற்றி பெற முடியும். அது மட்டும் இல்லாம 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் நீசம் ஆகிறதுனால கொஞ்சம் வேலை ரீதியா இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், பணிச்சுமை கொஞ்சம் இருக்கும். ஆனா முதல் பகுதியில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். இரண்டாவது பகுதி கொஞ்சம் சுமார் கடகத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதனால முக்கியமான காரியங்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி முதல் பகுதியில செஞ்சுக்கிறது சிறப்பு. அதற்கடுத்து மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஏன்னா குரு ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ஸோ படிச்சது சரியான நேரத்துல ஞாபகம் வரும். சரிங்களா? அதனால வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு படிப்பு ரீதியா நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். இதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தாராளமாக தற்போது நீங்க எடுக்கலாம். சரிங்களா? பங்குனி மாதத்துல திருமணம் சார்ந்த முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள் தாராளமா நீங்க செய்யலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? அதை நீங்க செய்யறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்த ஒரு கலவையா தான் இந்த மாதமானது உங்களோட வாழ்க்கையில இருக்குங்க. சரிங்களா? கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரிச்சு போறது கடகத்துல பிறந்தவங்களுக்கு சிறப்பா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இரண்டாவது பகுதியில வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பின்னடைவுகள் இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க முயற்சிகள் எடுக்கும் போது வெற்றி பெற முடியும். கொஞ்சம் எதையுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே பண்ணிக்கிறது, மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே பண்ணிக்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஆனால் இரண்டாவது பகுதி கொஞ்சம் சுமார் அப்படின்னு தான் சொல்லணும் கடகத்துல பிறந்தவங்களுக்கு. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.